வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் இந்த விசாரணை அலுவலர் வந்து அவரது அறிக்கையினை சமர்ப்பிக்கும் போது அந்த 4 ஃபோல்டர் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதில் மொதல் ஃபோல்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன கொடுக்கணும் அப்படின்றத, என்னென்ன இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அடுத்தது இப்போ பார்க்க போகிறது அந்த இரண்டாவது ஃபோல்டரு, மூன்றாவது ஃபோல்டரு, நான்காவது ஃபோல்டரு, இதில் வந்து என்னென்ன வைக்கணுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விசாரணை அலுவலர் அவரது அறிக்கையினை சமர்ப்பிக்கும் மடிப்புத்தாள் 1இல் எந்தெந்த விவரங்கள் இருக்க வேண்டும் என்று முந்தைய வீடியோவில் பார்த்தோம். மடிப்புத்தாள் 2 மற்றும் 3, 4 எந்தெந்த விவரங்கள் அந்த மடிப்புத்தாளில் இருக்கணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மடிப்புத்தாள் 2 பொறுத்த வரைக்கும் அதில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, குற்றச்சாட்டு தயாரிக்க ஆதாரங்களாக காணப்படும் பட்டியல். குற்றச்சாட்டு தயாரிக்கிறதுக்கான அந்த ஆதாரங்களுக்கு என்னென்ன பட்டியல் இருந்துச்சு அப்படின்றத அதில் வைக்கணும். இரண்டாவது, அரசு ஊழியர் தயாரித்த விளக்கப்பட்டியல். அரசு ஊழியர் தயாரித்த விளக்கப்பட்டியல் வைக்கணும். அடுத்தாவது, குற்றச்சாட்டுகளின் ஆதாரங்களாக விசாரிக்கப்பட்ட சாட்சிகளின் பட்டியல் இருக்கணும். இப்போ இந்த சாட்சின்னு சொன்னோன்னு ஒரு ஞாபகம் வருது. சில நேரத்தில் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த குற்றச்சாட்டு குறிப்பானை வழங்குறாங்க. அந்த குற்றச்சாட்டு குறிப்பானை வழங்கும் போது அதில் வந்து அந்த இணைப்பு 1 2 1 2 3 4ன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு இணைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சாட்சிகள், இந்தந்த சாட்சிகள் சொல்லி குறிப்பிடுவாங்க. அந்த குறிப்பிடப்பட்டுள்ள அந்த குற்றச்சாட்டு குறிப்பானையில் குறிப்பிடப்பட்டுள்ள சாட்சிகளை மட்டும்தான் விசாரணைக்கு சாட்சிகளாக விசாரணை செய்யலாம். இடையில வந்து ஒரு சாட்சியை விசாரிக்கவோ அல்லது குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள விசாரிக்கணும் விரும்பினா கூட விசாரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அந்த குற்றச்சாட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ள அந்த சாட்சிகளை தான் விசாரிக்கிறதுக்கான முடியும். அதே போல அடுத்தது இந்த ஃபோல்டரில் அடுத்த ஃபோல்டர், அந்த ஃபோல்டரில் அடுத்தது என்ன குறிப்பிடப்பட வேண்டும்னா, எதிர்த்தரப்பு சாட்சிகளின் பட்டியல். சாட்சிகளின் பட்டியல், அதாவது அரசு சார்பு சாட்சி பட்டியல் யார் யார், அரசு தரப்பு சாட்சி பட்டியல் யார் யார் இருந்தாங்க, அதே போல அந்த எதிர்த்தரப்பு சாட்சிகள் பட்டியல் யார் யார் இருக்காங்கன்ற விஷயத்த இந்த ஃபோல்டரில் குறிப்பிடப்பட வேண்டும். நண்பர்களே, அதே போல மடிப்புத்தாள் 3 பொறுத்த வரைக்கும் அந்த மடிப்புத்தாள் 3ல என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கணும்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் விசாரிக்கப்பட்ட வரிசையில் ஏற்பாடு செய்யப்பட்ட சாட்சிகளின் வாக்குமூலங்களை கொண்ட ஒரு கோப்புரை. அந்த சாட்சிகளை விசாரிச்சாங்கன்னா அந்த சாட்சிகள் வந்து அவங்க வந்து ஒரு வாக்குமூலம் கொடுப்பாங்க. அந்த வாக்குமூலங்கள்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அது தனியாக ஒரு கோப்புரையை போடணும். அதே போல் மடிப்புத்தாள் 4ல் இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரு தரப்பினரும் தாக்கல் செய்த எழுத்து மூல விளக்க அறிக்கை மற்றும் எழுதப்பட்ட சுருக்கங்கள் அடங்கிய கோப்புரை. சரிங்களா? ரெண்டு பேரும் கொடுக்கப்பட்ட அந்த விளக்கனுடைய அறிக்கை, எழுதப்பட்ட சுருக்கங்கள், அது சம்பந்தமா இந்த மடிப்புத்தாளில் 4ல் வைக்கணும்.
விசாரணையின் போது ஆணைகள் மற்றும் வாய் வழியாக ஏதேனும் கோரிக்கை அல்லது முறையீடு மீது வெளியிடப்பட்ட ஆணைகளுடன் செய்யப்பட்ட கோரிக்கைகள். இப்போ விசாரிச்சுட்டு இருக்கும்போது அந்த குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் என்ன சொல்ல, எனக்கு இதை வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. அது வந்து கொடுத்துருக்கலாம், இல்லை கொடுக்க மறுத்திருக்கலாம். அதுமாதிரி கொடுக்க மறுத்தா கூட என்ன செய்யணும்னா அதை பதிவு பண்ணணும். இந்த வந்து நாங்கள் கொடுக்கறதுக்கான மறுக்கிறதுக்கான என்ன காரணம்னு சொல்லிட்டு பதிவு பண்ணணும். ஏன்னா குற்றஞ்சாட்டப்பட்டவர்களுக்கு போதிய வாய்ப்புகள் கொடுக்கணும்னு சொல்லி சொல்றதுனால குறிப்பு அதிகபட்சமாக என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அவர் கேட்கறத வந்து ஏன்னா அந்த அவருக்கு அது அந்த அந்த அவர் கேட்குற அந்த ஆவணங்களோ ஏதோ இருந்தால் தான் அந்த பதில் கொள்ள சொல்ல முடியும் அப்படின்றதுனால அவர் கேட்குறாரு. அதனால முடிஞ்சவளோ அந்த இந்த ஒழுங்கு நடவடிக்கை தொடர்பாக அது தேவைப்படும் பட்சத்தில் வந்து மறுக்காம கொடுப்பது அவருக்கான வாய்ப்புகளை கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம கொடுக்க மறுக்கும் போது வாய்ப்புகளை மறுக்கிற மாதிரி இருக்கும். அதனால தேவைப்படுற கொடுக்க வேண்டியதாக இருந்த சூழ்நிலை இருந்தால் கண்டிப்பாக நம்ம கொடுத்தாக வேண்டும். விசாரணையின் போது ஆணைகள் மற்றும் வாய் வழியாக ஏதேனும் கோரிக்கை அல்லது முறையீடு மீது வெளியிடப்பட்ட ஆணைகளுடன் செய்யப்பட்ட கோரிக்கைகள். விசாரணை அலுவலர் அவரது அறிக்கையினை 4 மடிப்பு தாளில் அனுப்ப வேண்டும். அவரது கையொப்பம் விசாரணை அறிக்கையில் இடப்பட வேண்டும். நண்பர்களே, இப்ப ஒரு விசாரணை அலுவலர் வந்து அந்த விசாரணை முடிச்சார்னா அவர் வந்து அந்த ஃபோல்டரா எந்தெந்த ஃபோல்டர்ல என்னென்ன விஷயங்களை கொடுக்கணும் அப்படின்றத இப்போ இந்த வீடியோவில் இப்போ 2 வீடியோவில் நம்ம பார்த்துருக்குறோம். போன வீடியோலையும் இந்த வீடியோலையும் பார்த்துருக்குறோம். அடுத்த விசாரணை அலுவலர் தொடர்பாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். விசாரணை அலுவலர்ன்றது நம்ம சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். விசாரணை அலுவலர் வந்து இப்படியே கொடுத்துருவாங்கன்னு, பட் அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் இந்த முறையில் தான் கொடுக்கணும்னு இருக்குது. அதை நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் அதனோட முறைகள்லாம் நம்ம என்னென்ன முறைகள் இருக்குது, விசாரணை அலுவலர் அவர் அறிக்கையினை சமர்ப்பிக்க என்னென்ன முறைகள் இருக்குது என்பதை அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். நண்பர்களே, ஒழுங்கு நடவடிக்கை குறித்து தங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் RK Disciplinary Proceedings என்ற யூடியூப் சேனலை பாருங்க, பார்த்து பயன்பெறுங்க. நல்ல நல்ல வீடியோ, நிறைய வீடியோக்கள் இருக்குது. தங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்கள் நிவர்த்தி செய்வதற்கான வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தாங்கள் பார்த்து பயன்பெறுவதுடன் மற்ற நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயனடையட்டும். நன்றி.